ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோன்னா, கிளாசிக்கலான சேரீயில் ட்ரெண்டிங்கான யூனிக்கான டிசைன் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக புட்டா வந்துருங்க. ரிச்சான முந்தி, இதாங்க முந்தி. சேரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு லைன் புட்டா வந்துருங்க. மீனா ஒர்க்கில் பாக்ஸ் டிசைனில் பாக்ஸ்க்குள்ளே ஃப்ளார் இருக்கிற மாதிரி புட்டா கொடுத்துருக்கோம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பட்டன் புட்டா கொடுத்துருக்கோங்க. அதுவும் டபுள் கலர் த்ரெட்லைங்க. சேரீ ஃபுல்லாகவுமே டபுள் கலர் த்ரெட்டில் மீனா ஒர்க்கில் புட்டா வந்துருங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடு வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் வெந்தய கலர் சாரீங்க. இந்த வெந்தய கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. எவ்வளோ வேலைப்பாடுள்ள எவ்வளோ அழகான முந்தி பாருங்க. இதாங்க ப்ளவுஸு. சேரீக்கு மேட்சாக ரன்னிங்கில் ப்ளவுஸ் வந்துருங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் இருக்கிறதுனால ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ளவுஸை தேடி நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. சேரீ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். பட்டு புடவையில் என்ன வேலைப்பாடு இருக்கோ அதையே நாங்கள் காட்டன் புடவையில் கொண்டாந்துருக்கோங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் எல்லாம் இன்னுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவையெல்லாம் உடுத்திட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜியும் வராது. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க பொண்ணுங்களுக்கு. ஒரு கம்பீரமான தோற்றம்னா அது காட்டன் சாரீஸ் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் சாக்லேட் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. இந்த சாரீக்கு வந்துங்க டசர் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. முந்தியில் பார்த்தீங்கன்னா அழகாக மேங்கோ டிசைனில் புட்டா. சாரீக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே தாமரைப்பூ இருக்கிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க, ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைனுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் முதல் தரமான காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இதெல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. எங்ககிட்ட குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதெல்லாம் ஷோரூம் ரேட்டாக கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராணி பிங்க் கலர் சரிங்க. ரொம்ப அருமையான கலருங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரியான கலருங்க. ரொம்ப பிரைட்டான ரொம்ப சூப்பரான கலருங்க. இதில் நிறைய கலர் இருக்குங்க. இன்னுமே கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் அடுத்த கலர் பாவு புனைப்பாங்க. அதனால் இன்னுமே நிறைய கலர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதில் நீங்கள் செட் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிக் கலர் சாரீங்க. லைட் பிரிக் கலர் சாரீ. எவ்வளோ சூப்பரான கலர் பாருங்கள். இது பார்டர்லெஸ் சாரீங்க. அதனால் ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சாரீ வந்துங்க 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் 2 வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யூனிக்கான செட்ஸ் தான் கொடுத்துருக்கோங்க. அதனால் பார்க்குறதுக்கே ரொம்ப ஹை லுக்காக ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. ஆரஞ்சு கலரும் ராணி பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. கோவை காட்டன் சேரீயில் எங்ககிட்ட இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸில் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி எந்த பட்ஜெட்டில் வேணும்னாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறக்கும் சௌகரியமாக இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியிலையும் கொடுத்துருக்கோங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாதவங்க எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதில் பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா உங்களுக்கு 2 நாள் 3 நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 4 நாள் 5 நாள் ஆகுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. மெரூன் கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரியே இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆகிருக்குங்க. பார்க்குறதுக்கு ஆலிவ் க்ரீன் கலர் மாதிரி இருக்குது. எவ்வளோ ரிச்சான முந்தி பாருங்க, மேங்கோ டிசைனில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சேரீ ஃபுல்லாகவுமே அப்படி தாங்க. இந்த டிசைன் வர்றதுனால ஒரு ரிச் லுக் இருக்குங்க.
இதெல்லாம் சும்மா இப்படி விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்தி பார்த்தா தான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்தி இருக்கிற ஃபீலே இருக்காது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.